ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு 10 நாட்களுக்கான தினப்பலனை மேஷ லக்னத்திற்காக பார்க்க இருக்கிறோம். நவம்பர் 29 முதல் டிசம்பர் 8ஆம் தேதி வரை. முதல் நாள் நவம்பர் 29 பூரட்டாதி நட்சத்திரம். லாபராசியில் கும்பத்தில் சந்திரன் போகிறாரு, குருவோட நட்சத்திரத்தில். குருவினுடைய பலன் நமக்கு ரொம்ப ரொம்ப பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியது. கம்யூனிகேஷன், அறிவு சார்ந்த தகவல் தொடர்புகளை சரிப்படுத்தக்கூடியது, ஆவணங்களை முறைப்படுத்தக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறது. அதுபோக குருவுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கார், குருவே இருக்கார், சனி இருக்கார், ராகு இருக்கார். இத்தனை கிரகங்களினுடைய ஒட்டுமொத்த பலனும் நம்மளுக்கு சேர்ந்து கிடைக்கும். என்னதான் 12ஆம் வீட்டில் இருக்கிற சனி விரய சனியாக இருந்தாலும் கூட குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ குரு கடகத்தில் இருக்காருன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற குருவும் 12ஆம் இடத்துல இருக்கிற சனியும் ஒரு குருவை போலவே பலன் தர்றார். இது மூலதனம், கட்டுமானத்துறை, ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. நினச்சது நினச்சபடி தொழில் பலத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. இப்போ நவம்பர் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். 12ஆம் வீட்டில் சந்திரன் மீனராசிக்கு வந்துடுறார். இன்றைய பலனும் நமக்கு பொருள் சார்ந்த பலனாகவே இருக்கும். பொருள் சார்ந்த மூலதனம் பற்றிய சிந்தனை போகும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சார்ந்த சிந்தனை இருக்கும். சுப செலவுகள் நடக்கும். இடம் விட்டு இடம் போகிறது, வேறு வேலைக்கு போகிறது, புதுசாக ஏதாவது நம்ம தொழிலில் விரிவாக்கம் செய்யலாமா அப்படின்ற சிந்தனையை கொடுக்கறது, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் நல்லா இருக்கு. நவம்பர் 30 முடிஞ்சு டிசம்பர் 1ஆம் தேதி திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதனும் குருனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்காங்க. அதாவது விருச்சிக ராசியில் இருக்கார் புதன். 8ஆம் வீட்டில் புதன் இருந்தாலும், 4ஆம் வீட்டில் குரு இருந்தாலும், 12ஆம் வீட்டில் சனி இருந்தாலும், இந்த 4, 8, 12 அப்படிங்கிறது உழைப்புக்கு பங்கம் பண்ணாது.
உழைப்புக்கு ஏற்ற ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் டயர்டாகும். உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் மைனஸாக இருக்கும். அதிருப்தியான உறவுகள், நட்பு பரிவர்த்தனைகள், பாச பரிவர்த்தனைகள் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கும். மற்றபடி இதுவும் தொழிலுக்கு நன்மையே. டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ashwini நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சந்திரன் வந்துடுறாரு. கேதுவை போல செயல்படுகிறார். கேது 5ஆம் இடமான சிம்ம ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் செயல்படும் பொழுது, சுக்கிரன் நமக்கு என்னதான் 8ஆம் வீட்டில் இருந்தாலும் விருச்சிகத்தில் இருந்தாலும் இந்த ராகு வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெருசாக ப்ராப்ளம் இல்லை. ஒரு ஆசைப்பட்ட விஷயம் ஈஸியாக கிடைக்கல, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கிடைச்சது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு அலைச்சல், ஒரு எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்காது, ஆனால் தாமதமாக கொடுக்கும். டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை barani நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரத்தில் தான் கேது பகவான் இருக்கார். அதாவது 5ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் வந்து அனுஷத்தில் இருக்கார், 8ஆம் இடத்துல இருக்கார். அதனால் இன்றைக்கும் கடின உழைப்பு தான். ஏனென்றால் சனி 12ல் இருக்கார், சுக்கிரன் 8ல் இருக்கார். இதெல்லாம் வந்து என்ன சொல்ல வருது, 8ஆம் இடம் 12ஆம் இடம் அதிகமான உழைப்பு, தாமதமான பலன்கள், ஒரு வேலைக்கு 2 வேலை, சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினச்சேன் ஆனால் முடியல, ஏதோ ஒன்று பிரச்சனை தடை வந்துக்கிட்டு இழுத்துக்கிட்டே இருக்குது. இது மாதிரியான சூழல்களை இங்கே உருவாக்கும். உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு இது சாதகமாக இல்லை. அதனால் அது மாதிரியான நிகழ்வுகளை இன்றைக்கி ஒத்தி வச்சிடணும். டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் மதியம் 2:53 வரைக்கும் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரம் ரிஷபராசியில் சந்திரன் 2ஆம் இடத்துல, சூரியன் வந்து 8ஆம் வீட்டில் புதன் நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைய பணவரவு சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஏனென்றால் 8ல் சூரியன் இருக்கார், புதனும் 8ல் இருக்கார். இந்த சூரியன் புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால புது முயற்சிகள் அல்லது ஒரு வேலையில் அசால்ட்டாக இருக்கிறது, தவறான விஷயங்களை நாம் யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சி செய்கிறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி பிரச்சனையாயிடும். அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக நம்ம சட்டப்படியும் நியாயப்படியும் முடிந்தால் நம்மளுக்கு முடிகிற வரைக்கும் நம்ம இந்த முயற்சிகளை கைவிடாமல் வேலை செய்யணும். டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம். ரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. சந்திரனுடைய நட்சத்திரத்திலே சந்திரன் போகிறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, ரியல் எஸ்டேட்டு, விவசாயம், மளிகை கடை, பால் பண்ணை, இது மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அனைத்துக்குமே சிறப்பாக இருக்குது. நண்பகல் 11:45க்கு மேலே மிருகசிரீஷ நட்சத்திரம். ரெண்டில் இருக்கிற சந்திரன் காசு பணத்துக்கு தீமை செய்யாது, நன்மை தான் செய்யும். அப்போ அந்த செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கார். புதனும் எட்டாம் வீட்டில் இருக்கார். அதனால் இந்த செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் இத்தனை கிரகங்களும் எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால நாம் உழைப்புக்கு பிரச்சனை பண்ணாது. ஆனால் பணம் போட்டு ஒரு கவனக்குறைவான செயல்களில் ஈடுபடுறது தான் பிரச்சனை வரும். டிசம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் காலையில் 8:48க்கு தொடங்குது. ராகுனுடைய நட்சத்திரம். மிதுன ராசியில் சந்திரன் போகிறாரு. ராகு லாபராசியில் இருக்கார். ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். அப்போ சதயத்தில் ராகு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். எதிர்பார்த்த உறவுகள், எதிர்பார்த்த வரவுகள் ஆதாயமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. மனமகிழ்ச்சி, நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி கொண்டாட்டங்கள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் காலையில் 6:13க்கு தொடங்குகிறது. குருவனுடைய நட்சத்திரம். வழக்கம் போல் குரு நமக்கு குருவனுடைய புனர்பூசத்திலே இருக்கார். ஆனால் மிதுன ராசியில் இருக்கார். அதனால் என்ன அப்படின்னா தைரியஸ்தானம், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, அக்ரிமெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். ஒரு சிறு பிரயாணமாவது இருக்கும். டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றி டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். டிசம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம், கடகராசியில் சந்திரன், சனியினுடைய நட்சத்திரம். சனி 12ஆம் இடத்துல குருவை போல செயல்படுகிறதுனால பெருசாக பாதிப்பு இருக்காது. குரு நமக்கு பக்கபலமாக இருக்கிறாரு. உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.